மருத்துவர் அன்புமணி.
பேரன்புடைய பொதுமக்களே, வணக்கம். வன்னியர்களுக்கு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் 10.5% இடப்பங்கீடு வழங்க எந்த தடையும் இல்லை என்று சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியும் 4 வருட காலமாகியும் கண்டுகொள்ளாத தமிழக திராவிட மாடல் அரசை கண்டித்தும் ஸ்டாலின் அரசை கண்டித்தும் மாபெரும் மக்கள் திரள் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 20/7/25, வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் விழுப்புரம் மாநகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் வழியில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர், ஆற்றல் மிகு போராளி, 108 நாயகர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் கண்டன உரையாற்றுகிறார். அது சமயம் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்து தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம் உறவுகளே, மறந்து விடாதீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்து தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நினைவில் நிறுத்துங்கள். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி அளவில் விழுப்புரம் மாநகரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றுகிறார் மருத்துவர் 108 நாயகர் மருத்துவர் அன்புமணி அவர்கள். அது சமயம் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை சிறப்பித்து தரும்படி வேண்டி விரும்பி இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இவன் சி. லோகநாதன், மாவட்ட துணைத் தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சி, திருவண்ணாமலை. நன்றி, வணக்கம்.